Pandiarajan சொன்னதைப் போல ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு கால அதிமுகவுடைய வரலாற்றில் தொடர்ந்து வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தி வரக்கூடிய ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக ஒரு வருஷம் நடக்கும், மறு வருஷம் நடக்காது. திமுக என்பது ஒரு நாடக கம்பெனி போல செட்டு போடுவாங்க, செட்டு போட்டு கலட்டி போயிடுவாங்க. அவர் மாநாடை பத்தி சொன்னாரு. அங்க உதயநிதி ஸ்டாலின் பேசிட்டு இருக்காரு, பக்கத்துல திமுக யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டவங்க சீட்டு விளையாண்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் சரக்கு அடிச்சுட்டு இருப்பாங்க. அங்க ஏதோ கொள்கையும் கிடையாது, கோட்பாடு கிடையாது, ஏதோ ஒரு காலத்தில் சூழல்ல வந்துடுறாங்க, அவ்வளவுதான். ஆனால் ஒரு விஷயம் எனக்கு நன்றாக தெரியும், மாவீரர் நேதாஜியுடைய வரலாற்றை முழுமையாக படித்திருக்கிறேன். அவருடைய மரணத்திற்கு முன்னாடியும் பின்னாடியும் காரணமாக இருந்தவர்கள் காங்கிரஸ்காரர்கள். அவர் எப்படி இறந்தார் என்று தெரியாது. அவரை இந்தியாவுக்கு வந்தால் பிடித்து கொடுப்போம் என்று வெள்ளக்காரனிடத்தில் கையெழுத்து போட்டு கொடுத்த கட்சி காங்கிரஸ் கட்சி என்ற இது மாநாடு, அது எழுச்சி மாநாடு. திமுக நடத்தியது தளர்ச்சி மாநாடு. நாங்க அண்ணாதிமுக நடத்தியது, எடப்பாடி நடத்தியது எழுச்சி மாநாடு. அண்ணா திமுகவின் மீது, அண்ணா திமுக கட்சி மீது, எம்ஜிஆர் மீது, புரட்சி அம்மாவின் மீது, புரட்சி தமிழர் எடப்பாடி ஆட்சியோட சிறப்புகளை நினைத்து பார்த்து இன்று இயக்கத்திலே இளைஞர் கூட்டம் வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, ஐநூறு ரூபா தாள அஞ்சு தாள், ஐநூறு ரூபா தாள அஞ்சு தாள் சட சடன்னு சொல்லி கொடுத்த முதலமைச்சர் இன்று எங்களுடைய கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியார். உண்டா இல்லையா? இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்க எல்லாத்துக்கும் தேர்தல் வாக்குறுதியா, தேர்தல் அறிக்கையிலே வெளியிட்டீங்க. ஆயிரம் ரூபாய் எல்லாத்துக்கும் தந்தீங்களா? அதுல அதுல வந்து நீங்க என்ன கணக்கு போடுறீங்க? தகுதியின் அடிப்படையில் கொடுக்கணுங்க. தகுதி அப்புறம் வாங்காதவர்கள் தகுதி இல்லையா? கொடுத்தா எல்லாரும் கொடுங்க. இதுல தகுதி தகுதின்னு பத்து வீடு கட்டி விட்டுருக்கவனுக்கு ஆயிரம் ரூபாய் வருது, அதுல வாடகைக்கு இருக்கிறவனுக்கு ஆயிரம் ரூபாய் வருது. இது என்ன நியாயம்? இதுதான் தகுதியா? வாடகை அவன் கொடுக்க முடியாம அவன் கஷ்டப்பட்டு கிடக்கான், அவனுக்கு ஆயிரம் ரூபாய் இல்ல. பத்து வீட்டு வாடகை வாங்கி சாப்பிட்ற பத்தி அவனுக்கு ஆயிரம் ரூபாய் போகுது. இது என்ன தகுதி? எந்த அடிப்படையில் எடுக்கிறீங்க? கொடுத்தா கொடுங்க. ரேஷன் கார்டு உள்ள எல்லோருக்கும் உதவித்தொகை வழங்கப்படும் சொல்லுங்க. இப்ப என்ன சொல்றாங்க? உதவித்தொகை சொன்னது இப்ப உரிமை தொகைன்னு மாத்திட்டாங்க பேர. அப்ப உரிமை தொகை அவங்களுக்கு உரிமை இல்லையா? நான் கேட்கலங்க, கிராமத்துல போனா கேட்கறாங்க. நாங்க வண்டியில எங்கா போய் நிப்பாட்டி டீயை கீ சாப்பிட்டோம்னா, ஐயா எங்களுக்கெல்லாம் இந்த ரூபா கொடுக்க மாட்டாங்கன்னு. நாங்க இல்லம்மா, இப்ப ஆட்சியில இப்ப திமுக இருக்கு, வரட்டும் அவங்க ஓட்டுக்கிட்டு அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு மக்களிடத்துல ரீச் ஆச்சுங்க. எல்லாமே வந்து எதுவுமே வந்து முறைப்படியே போகல, எல்லாரும் ஏமாற்றுகின்ற அரசாங்கத்தான் நீங்க. என்ன பஸ் ஸ்டாண்டு இப்ப கீழே கேளம்பாக்கம், கேளம் வாய்ப்புல வர மாட்டேங்குது. கிளாம்பாக்கம் கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு நூத்தி இருபத்தி கோடியில கட்டணும்னு நினைக்கிறேன். எவ்வளவு நானூத்தி எவ்வளவு நானூத்தி ஐம்பது கோடியில. அது எடப்பாடியார் வந்து சென்னை புறநகர் பேருந்து நிலையம் சொல்லி அமைச்சு அங்க அதை கட்டி எல்லா ஏற்பாடு பண்ணி வேலை நடந்துட்டு இருந்துச்சு. எண்பது பர்சன்ட் வேலை முடிச்சு இப்ப இருபது பர்சன்ட் வேலையை முடிச்சு மேல உதவி சொல்ல முடிச்சிட்டாங்க. இது என்ன நியாயங்க? என்ன அண்ணா அறிவாலயம் அது? இல்ல திமுக பண்டா அறக்கட்டளை பண்டா? மேல பாத்தீங்கன்னா உதவி தெரியுது. இதெல்லாம் சர்வாதிகாரம் இல்லையா? கெட்ட கெட்டதுக்கு உத்தரவு போட்டு எல்லாமே பண்ணு, இப்ப முழுசா கட்டி முடியல. அங்க மருத்துவமனை இல்ல, போலீஸ் காவல் இல்ல, தண்ணி இல்ல. பஸ் அங்க போய் இறக்கி வர்றவங்க பூரா இப்ப என்ன செய்யறாங்க தெரியுமா? பஸ் பிடிக்கிறதுக்கு அலையிறாங்க. பஸ் கிடைக்கல, ஆட்டோ கிடைக்கல. இப்ப கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு நிப்பாட்ட போறாங்க. கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு எடப்பாடி இருக்கும் போது கேளம்பாக்கம் சென்னை புறநகர் பேருந்து நிலையம், கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு இயங்கும். இதுதான் அவருடைய உத்தரவு. இப்ப உத்தரவை மாத்தி கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல என்ன செய்ய போறான்னு தெரியல. இப்ப கேளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் என்ன பாக்கம், கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நம்ம தென் மாவட்டக்காரங்க இறங்கினாங்கன்னா சென்னைக்கு போகணும்னா எத்தனை கிலோமீட்டர்? அறுபது கிலோமீட்டர் சொல்றாங்க. நாற்பதா நாற்பதா அறுபதுன்னு சொல்றாங்க. அறுபதுன்னு சொன்னாங்க. அறுபது ஐம்பது கிலோமீட்டர் வச்சுக்கோங்க. ஐம்பது கிலோமீட்டர் ஆட்டோல போனா ஆயிரம் ரூபாய் வைப்பாங்க உங்களுக்கு. வராது. எப்படி போக முடியுங்க? எப்படி போக முடியும்? சென்னைக்கு போக சொல்லி டிக்கெட் எடுத்தா செங்கல்பட்டுல இறக்கி விட்டா என்ன அர்த்தம்? சென்னைக்கு பஸ் ஏறினா செங்கல்ல இறக்கி விடணும். இவங்க செங்கல்பட்டுல இறக்கி விடுற மாதிரி இருக்கு. இப்ப இந்த பஸ் ஸ்டாண்ட்ல இறக்கி விட்டு இவங்க இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி அவங்க போய் ஏற இன்னும் சென்னைக்கு போறது. இந்த பொங்கலுக்கெல்லாம் மக்கள் பட்ட கஷ்டம் இருக்கே, ஐயோ சொல்லி மாறாது. தாய்மார்களே, இளைஞர் பெருமக்களே, மாணவ சமுதாயமே, உங்கள் அத்தனை பேரையும் கரங்குப்பி கைகுப்பி கேட்டுக்கொள்கின்றேன். வருகின்ற பாராளுமன்ற தேர்தல் எண்பது நாட்களுக்குள் வரும் என்று சொன்னால் அவருக்கு ஏதாவது தகவல் கிடைத்திருக்கும். எண்பது நாட்களுக்கு வர வரல எண்பத்தி நாலுல வந்துடும். அதனால ஒரு வரப்போறது உறுதி. பிப்ரவரி கடைசியில மார்ச் ஒன்னுலயே தேர்தல் அறிவிச்சுறாங்க. இந்த பார்லிமெண்ட் தேர்தலிலே எடப்பாடியார் கை நீட்டி கரம் நீட்டி விரல் நீட்டி காட்டக்கூடிய வரை வெற்றி பெற வையுங்கள். இங்கே இருக்கின்ற எம்பிக்கள் யாருக்கா தெரியுமா? இன்றைக்கு இங்க இருக்கின்ற இங்கே இருக்கின்ற எம்பி டெல்லிக்கு சென்றால் பேச வேண்டும். பேசாத எம்பிகள் நமக்கு தேவையில்லை. நம் நாட்டு பிரச்சனையை, நம் ஊர் பிரச்சனையை, இங்கே தான் வியாபாரிகளுக்கான பிரச்சனை விருதுநகரில், சிவகாசியா பட்டாசுக்கான பிரச்சனை, அருப்புக்கோட்டையா நெசவாளர்களுக்கான பிரச்சனை, சாத்தூரா அங்க இருக்கின்ற விவசாயிகளுக்கான பிரச்சனை, இப்படி திருமங்கலமா ஒவ்வொரு தொகுதி, திருப்பரங்குன்றமா, இந்த ஆறு தொகுதி, இந்த ஆறு தொகுதி சம்பந்தப்பட்ட பிரச்சனையை பேசக்கூடியவர் திறமை படைத்தவர், ஏழைகளை நேசிக்கின்றவர்கள் அதிமுக வேட்பாளர் எடப்பாடியார் கரம் நீட்டுகின்ற வேட்பாளருக்கு இரட்டை சின்னத்திலே முத்திரையிட்டு அவர்களை வெற்றி பெற செய்யுங்கள். நாற்பது இடங்களிலும் நாம் வெல்ல வேண்டும். டெல்லியிலே அதிமுகவுடைய கரம் ஓங்க வேண்டும். அப்போதுதான் மொழிக்கு பாதுகாப்பு கிடைக்கும், தமிழ் இனத்துக்கு பாதுகாப்பு கிடைக்கும், தமிழ் நாட்டுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். சுயநலம் இல்லாத ஒரு ஆட்சி, சந்தர்ப்பவாதம் இல்லாத ஒரு ஆட்சி, ஒரு விடியல் ஆட்சி, உண்மையான விடியல் ஆட்சி, அது அண்ணா திமுக ஆட்சி, எம்ஜிஆர் ஆட்சி, ஏழைகளுக்கு சாப்பாடு போட்ட எம்ஜிஆர் ஆட்சி, ஏழைகளுக்கு அன்னதானம் வழங்கிய புரட்சி அம்மாவுடைய ஆட்சி, ஏழைகளுக்காக உதவி கொண்டிருக்கின்ற எடப்பாடியார் ஆட்சி வர வேண்டும் என்று சொன்னால் இந்த பார்லிமெண்ட் தேர்தலிலே அதற்கான பணியை நீங்கள் செய்ய வேண்டும். ரெட்டலைக்கு வாக்களிக்க வேண்டும் கேட்டுக்கொண்டு வந்திருக்கின்ற வீர வணக்க நாள் நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.